Welcome to my channel.
Praise the Lord. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாழ்வு தருகின்ற உணவு பகுதிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். Eternal life seventy four channel வழியாக ஆண்டவருடைய இறை வார்த்தையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே தொடக்க நூலினுடைய ஐந்தாவது அதிகாரத்தை பார்க்க இருக்கிறோம். இந்த ஐந்தாவது அதிகாரமானது ஒண்ணு முதல் முப்பத்தி ரெண்டு முடிய உள்ள வார்த்தைகளை பெற்றிருக்கிறது. இதனுடைய உள்கருத்து என்னவென்றால், ஆதாமின் வழிமரபை பற்றிய விவரம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனோக் பிறத்தலும் நோவா பிறத்தலும் அவருடைய வழிமரபையும் பற்றி இந்த அதிகாரத்தினுடைய செய்தியாக காணப்படுகிறது. ஆம், இந்த செய்தியை, இந்த ஐந்தாவது அதிகாரத்தை ஒவ்வொரு வார்த்தைகளாக தெளிவாக ஆழமாக இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், இதை குறித்து நாம் தெளிவாக பார்க்கலாம். ஐந்தாவது அதிகாரத்திலே ஒண்ணு முதல் ரெண்டு முடிய உள்ள வார்த்தைகள் ஆதாமின் வழிமரபின் அட்டவணை பின்வருமாறு. கடவுள் மனிதரை படைத்த பொழுது அவர்களை தம் சாயலில் உருவாக்கினார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். அவர்களை படைத்த நாளில் அவர்களுக்கு ஆசி வழங்கி மனிதர் என்று பெயரிட்டார். ஆம், இந்த ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கடவுள்தான் மனிதர் என்று பெயரிட்டார் என்று இந்த வார்த்தைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. தொடர்ந்து ஆதாமுடைய வழிமரபையும் ஆதாமுடைய இறப்பை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது அதிகாரத்திலே மூணு முதல் நாலு முடிய உள்ள வார்த்தைகள். ஆதாமுக்கு நூற்றி முப்பது வயதான போது அவனுக்கு அவன் சாயலிலும் உருவிலும் மகன் ஒருவன் பிறந்தான். அவனுக்கு சேத்து என்று பெயரிட்டார். சேத்து பிறந்தபின் ஆதாம் எண்ணூறு ஆண்டுகள் வாழ்ந்தான். ஆதாமுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். தொள்ளாயிரத்தி முப்பது ஆண்டுகள் வாழ்ந்த பின் ஆதாம் இறந்தான் என்று சொல்லப்படுகிறது. ஆதாமுடைய மொத்த வாழ்நாட்கள் தொள்ளாயிரத்தி முப்பது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், என்பது சகோதர சகோதரிகளே, இப்பொழுது ஆதாமுக்கு சேத் என்ற ஒரு மகன் பிறந்திருக்கிறான். சேத்தை குறித்து நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். ஐந்தாவது அதிகாரத்திலே ஆறு முதல் எட்டு முடிய உள்ள வார்த்தைகள். இந்த சேத்துக்கு நூற்றி ஐந்து வயதான போது ஏனோசு பிறந்தான். ஏனோசு பிறந்தபின் சேத்து எண்ணூற்றி ஏழு ஆண்டுகள் வாழ்ந்தான். சேத்துக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் தொள்ளாயிரத்தி பனிரெண்டு ஆண்டுகள் வாழ்ந்தபின் சேத்து இறந்தான் என்று சொல்லப்படுகிறது. ஆதாமுடைய மகன் சேத்து தொள்ளாயிரத்தி பனிரெண்டு ஆண்டுகள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. ஆம், இப்ப சேத்தினுடைய மகன் ஏனோசை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். ஐந்தாவது அதிகாரத்திலே ஒன்பது முதல் பதினோரு முடிய உள்ள வார்த்தைகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனோசுக்கு தொண்ணூறு வயதான போது அவனுக்கு கேனான் பிறந்தான். கேனான் பிறந்தபின் ஏனோசு எண்ணூற்றி பதினைந்து ஆண்டுகள் வாழ்ந்தான். கேனானுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் தொள்ளாயிரத்தி ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்த பின் ஏனோசு இறந்தான். ஆம், என்பது சகோதர சகோதரிகளே, இப்பொழுது ஏனோசுக்கு கேனான் என்ற ஒரு மகன் பிறந்திருக்கிறான். ஏ ஏனோசனுடைய மொத்த ஆண்டுகள் தொள்ளாயிரத்தி ஐந்து ஆண்டுகள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்பொழுது கேனானை குறித்து நாம் பார்ப்போம். ஐந்தாவது அதிகாரத்திலே பனிரெண்டு முதல் பதினாலு முடிய உள்ள வார்த்தைகள். கேனானுக்கு எழுபது வயதான போது அவனுக்கு மகலேல் பிறந்தான். மகலேல் பிறந்த பின் கேனான் எண்ணூற்றி நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்தான். கேனானுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் தொள்ளாயிரத்தி பத்து ஆண்டுகள் வாழ்ந்த பின் கேனான் இறந்தான் என்று சொல்லப்படுகிறது. கேனானுடைய மொத்த ஆண்டுகள் தொள்ளாயிரத்தி பத்து ஆண்டுகள். ஆம் என்பது சகோதர சகோதரிகளே, இப்பொழுது கேனானுடைய மகன் மகலேலை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். ஐந்தாவது அதிகாரத்திலே பதினைந்து முதல் பதினேழு முடிய உள்ள வார்த்தைகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மகலேலுக்கு அறுபத்தி ஐந்து வயதான போது அவனுக்கு ஏரேது பிறந்தான். ஏரேது பிறந்த பின் மகலேல் எண்ணூற்றி முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தான். மகலேலுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் எண்ணூற்றி தொண்ணூத்தி ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்த பின் மகலேல் இறந்தான் என்று சொல்லப்படுகிறது. ஆம் என்று சகோதர சகோதரிகளே, அடுத்ததாக மகலேலுடைய மகன் ஏரேதை குறித்து நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். ஐந்தாவது அதிகாரத்திலே பதினெட்டு முதல் இருபது முடியுள்ள வார்த்தைகள். ஏரேதுக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு வயதான போது அவனுக்கு Enoch பிறந்தான். Enoch பிறந்த பின் ஏரேது எண்ணூறு ஆண்டுகள் வாழ்ந்தான். ஏரேதுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள் வாழ்ந்த பின் ஏரேது இறந்தான். ஆம், இந்த ஏரேது என்பவர் ஏனோக்கினுடைய தந்தை. ஏனோக்கு மிக முக்கியமான ஒரு கடவுளுடைய பிள்ளை. ஆம், ஆதாம், ஏவாள், காயின், ஆபேல் இவர்களுக்கு பிறகு ஆம் மிகவும் முக்கியமாக சொல்லப்படக்கூடிய ஒரு நபர் அது இந்த ஏனோக்கு தான். அவ்வளவு விசேஷித்த ஒரு நபர். இந்த ஏனோக்கை குறித்து நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். ஏரோதனுடைய மகன் ஏனோக். இந்த ஏனோக்கு பாருங்கள், ஐந்தாவது அதிகாரத்திலே இருபத்தி ஒண்ணு முதல் இருபத்தி நாலு முடிய உள்ள வார்த்தைகளிலே இவருடைய விசேஷத்தை குறித்து, இவருடைய சிறப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனோக்கு அறுபத்தி ஐந்து வயதான போது அவனுக்கு மெத்சேலா பிறந்தான். மெத்சேலா பிறந்த பின் ஏனோக் முன்னூறு ஆண்டுகள் கடவுளோடு நடந்தான் என்று சொல்லப்படுகிறது. ஆம் என்பது சகோதர சகோதரிகளே, ஆஹ் தொடக்க நூலுடைய ஒன்னாவது அதிகாரத்திலிருந்து இந்த ஐந்தாவது அதிகாரம் வரை இதுவரை எந்த மனிதனும் கடவுளோடு நடந்தான் என்று இதுவரையும் சொல்லப்படவில்லை. ஆனால் இப்பொழுதுதான் முதல் முதலாக Enoch என்ற மனிதன் கடவுளோடு முன்னூறு ஆண்டுகள் அவன் நடந்தான் என்று அவருடைய விசேஷித்த தன்மையை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் என்பது சகோதர சகோதரிகளே, ஏனோக்கு மொத்தம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்தான். ஏனோக்கு கடவுளோடு நடந்து கொண்டிருந்தான். பின்பு அவனை காணவில்லை, ஏனெனில் கடவுள் அவனை எடுத்துக்கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. முதல் முதலாக ஆம், கடவுளால் எடுத்துக்கொள்ளப்பட்ட முதல் மனிதன் இந்த ஏனோக்கு தான். முன்னூறு ஆண்டுகள் கடவுளோடு நடந்த மனிதன். இந்த மனிதனை இந்த பிதாவாகிய கடவுள் அவனை அப்படியே எடுத்துக்கொண்டார். ஆம், மொத்தம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து ஆண்டுகள் இந்த உலகத்திலே இந்த ஏனோக்கு வாழ்ந்திருக்கிறார். ஆம், அப்படிப்பட்ட ஒரு விசேஷித்த ஒரு நபர். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஏனோக்குக்கு மெத்சேலா என்ற ஒரு மகன் பிறக்கிறான். ஐந்தாவது அதிகாரத்திலே இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு முடியுள்ள வார்த்தைகள். மெத்சேலாவுக்கு நூற்றி எண்பத்தி ஏழு வயதான போது அவனுக்கு லாமேக் பிறந்தான். லாமேக் பிறந்தபின் மெத்சேலா எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வாழ்ந்தான். மெத்சேலாவுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். மெத்சேலா மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஆண்டுகள் வாழ்ந்தபின் இறந்தான் என்று சொல்லப்படுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏனோக்கினுடைய மகன் மெத்சேலா தான் இந்த உலகத்திலே அதிக ஆண்டுகள் வாழ்ந்த மனிதன் என்று பைபிள் குறிப்பிடுகிறது. தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார். அதுபோல ஏனோக்கினுடைய தந்தை ஏனோக்கினுடைய தந்தை ஏரேதுதான். ஆம், அடுத்ததாக இந்த மெத்சேலாவுக்கு அடுத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள் வாழ்ந்த மனிதன். ஆம், ஏனோக்கினுடைய தந்தையும் ஏனோக்குடைய மகனும் தான் இந்த உலகத்திலே அதிகமாய் வாழ்ந்த மனிதர்கள் என்று இந்த பைபிள் குறிப்பிடுகிறது. ஆம், என்பது சகோதர சகோதரிகளே, இதை நாம் அறிந்திருக்க வேண்டும். இப்பொழுது இந்த மெத்சேலாவுடைய மகன் லாமேக்கை குறித்து பார்ப்போம். ஐந்தாவது அதிகாரத்திலே இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி முப்பத்தி ஒண்ணு முடிய உள்ள வார்த்தைகள். லாமேக்கு நூற்றி எண்பத்தி ரெண்டு வயதான போது அவனுக்கு மகன் ஒருவன் பிறந்தான். அவன் ஆண்டவரின் சாபத்திற்கு உள்ளான மண்ணில் நமக்கு உண்டான கடின வேலையிலும் உழைப்பிலும் நமக்கு ஆறுதல் அளிப்பான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிட்டான். நோவா பிறந்தபின் லாமேக்கு ஐநூற்றி தொண்ணூத்தி ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்தான். லாமேக்குக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். லாமேக்கு மொத்தம் எழுநூற்றி எழுபத்தி ஏழு ஆண்டுகள் வாழ்ந்த பின் இறந்தான் என்று சொல்லப்படுகிறது. இந்த லாமேக்கினுடைய மகன்தான் நோவா. இந்த நோவாவும் இந்த பைபிளிலே சொல்லப்பட்டிருக்கிற மிக மிக முக்கியமான ஒரு நபர். இந்த நோவாவில் இருந்துதான் அடுத்த சந்ததியே இந்த உலகத்திற்கு உண்டாகிறது. ஆம் என்பது சகோதர சகோதரிகளே, அதை நாம் வரக்கூடிய நாட்களிலே நாம் அந்த அதிகாரங்களிலே அதை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்கள், ஐந்தாவது அதிகாரத்திலே முப்பத்தி இரண்டாவது வார்த்தைக்கு நாம் வந்துவிட்டோம். நோவாவிற்கு ஐநூறு வயதான போது அவருக்கு சேம், காம், எப்பேத் ஆகியோர் பிறந்தனர். மூன்று பிள்ளைகள் அவருக்கு பிறந்தனர் என்று இந்த முப்பத்தி இரண்டாவது வார்த்தை சொல்லி முடிகிறது. ஆம், ஐந்தாவது அதிகாரத்திலே முப்பத்தி இரண்டாவது வார்த்தையை நாம் பார்த்து விட்டோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நாம் தியானித்த இந்த தியானிப்பானது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாய் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதை மற்றவர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கடவுள் நிறைவாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. அடுத்த பதிவிலே தொடக்க நூலுடைய ஆறாவது அதிகாரத்தை பார்க்க இருக்கிறோம். ஆமென்.